புடலங்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், இது மிகவும் குறைந்த கலோரி கொண்ட உணவாகும். அதனால் எடையை கட்டுப்படுத்த விரும்பும் அனைவருக்கும் சிறந்த தேர்வு. இதனுடன் புடலங்காய் நரம்பியல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. ஏனெனில் இதில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் மினரல்கள் நரம்புகளை வலுப்படுத்தும். மேலும் இதன் நார்ச்சத்து செரிமானத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதை சாப்பிடுவதால் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதில் உதவுகிறது. இதற்காக புடலங்காய் சாப்பிடுவது நமது உடலுக்கு ஒரு நல்ல டிடாக்சியாக இருக்கும். இது மிகவும் மென்மையாகவும் சுலபமாக ஜீரணமாகும் வகையிலும் இருப்பதால் குழந்தைகளுக்கும் வழங்கலாம். அதிகமாக புடலங்காயில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள தீவிர உலோகங்களை குறைக்க உதவுகின்றன. இதனால் இதை சாப்பிடுவதால் நமது தோல் மற்றும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் உள்ள பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. எனவே புடலங்காய் சாப்பிடுவது உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கிறது. இதை உங்கள் உணவுக் கூட்டத்தில் சேர்க்க மறக்காதீர்கள்.